பிஸ்மில்லா அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
தமிழ்நாட்டில் யாருமே எதிர்பார்க்காத திடீர் திருப்பம். மொத்த தமிழக மக்களுமே அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அரசியல் கட்சிகள் இந்த அதிர்ச்சியிலிருந்து எப்படி மீண்டு வருவாங்கன்னே தெரியல. காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏ Vijayatharani பாஜகவில் சேர்ந்துட்டாங்களாம்.
குமார்
சொல்லுமா.
யார் இந்த Vijayatharani?
Vijayatharani பாஜகவில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பாஜகவை சேர்ந்தவங்கள கையில பிடிக்க முடியல. ஐயோ பாரு, அவ்வளவுதான், இனிமே எல்லாமே நாங்க தான். இது வந்து சும்மா ஒரு டீசர் தான், ஒரு ட்ரெய்லர் தான். இனி பாரு, திமுக வந்து எத்தனை பேரை நாங்க தூக்க போறோம், அதிமுக இருந்து மொத்த அதிமுக நாங்க தூக்க போறோம், அவ்வளவுதான், இனிமே ஆட்சியே எங்க கையில தான் அப்படின்னு சொல்லி ஓவரா கூவுறாங்க.
24 முடிஞ்சு ஒரு 2-3 மாசத்துலயா இல்ல தேர்தலே நடக்காம திமுக 2 பங்கு எம்எல்ஏக்களும் அதிமுகவிலிருந்து 3ல இல்ல 5ல 4 பங்கு எம்எல்ஏக்களும் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து ஆட்சி புதுசா அப்படி அமைச்சர் சூழ்நிலை உருவாக கூட ஆகலாம்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
இவங்க எப்பவுமே இப்படிதான். இவங்களுக்கு வந்து கள நிலவரம் புரியுறதே கிடையாது. குறிப்பா இந்த தமிழ்நாடு எப்பேற்பட்ட மண் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரியுறதே இல்லை. நேற்று பார்த்தோம்னா எல்முருகன் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி En man en makkal இந்த பையனை வந்து அண்ணாமலை பிரம்மாண்ட யாத்திரை நடத்தி முடிச்சிட்டாரு. இந்த யாத்திரையால தமிழ்நாட்டில் 40மே நாங்க தான், 40க்கு 40 நாங்க தான் ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லி எல்முருகன் அவரு ஒரு பக்கம் கூவிட்டு இருக்கிறாரு. எல்முருகன் மனுஷன் நல்லா தான் இருந்தாரு, ஏன் இப்ப கொஞ்ச நாளா இப்படி பேசுறதா புரியல.
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா? போலீஸ்காரன் தான் அச்சு அச்சு இப்படி ஆகிட்டான்.
Vijayatharani பாஜகவில் போய் இணைஞ்சதால இங்க தாமரை மலர்ந்துருமா அப்படின்னா, மோடி அக்கௌண்ட்ல 15 லட்ச ரூபா போடக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தாலும் நடக்குமே தவிர தமிழ்நாட்டில் பாஜக நோ சான்ஸ். Vijayatharani யை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு தொகுதியில எம்எல்ஏவா இருக்கிறாங்களே, அந்த தொகுதியை தாண்டி அவங்கள பெரிய அளவுல யாருக்குமே தெரியாது. அது கூட அந்த தொகுதியில் அவங்க ஜெயிக்கிறதுக்கு காரணம் திமுக கூட்டணியில இருந்ததால தான் அந்த வெற்றியுமே அவங்களுக்கு சாத்தியமாச்சு. இன்னைக்கு காங்கிரஸ்ல அவங்களுக்கு எந்த ஒரு செல்வாக்குமே இல்லை அப்படிங்கிறதால தான் காங்கிரஸே அவங்கள கழட்டி விட்டாங்க. பொதுவாகவே இந்த எக்ஸ்பைரி ஆனவங்களை பாஜகவில் சேர்க்கறது ரொம்பவே ஒரு வழக்கமான ஒரு விஷயம். வாய்ப்பு இல்லாத சினிமா நடிகர் நடிகைகள், சினிமாவிலே அவங்களுக்கு வாய்ப்பு இருக்காது, டிவி சீரியல்ல கூட வாய்ப்பு இருக்காது. அந்த மாதிரி நடிகர்களை கட்சியில சேர்த்துட்டு கட்சியில் இருந்த இணைந்தார் பிரபல நடிகர் அப்படின்னு ஒரு விளம்பரம் போடுவாங்க. இப்போ போன வாரத்துல கூட அண்ணாமலை அதிமுகவில் எம்ஜிஆர் நம்பியார் காலத்துல இருந்த எம்எல்ஏக்கள் அப்படி ஒரு 30 பேரை கூட்டு வந்து அவங்களாம் கை நடுங்கி போன தாத்தா தாமரை மலர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அந்த கை நடுங்கி போன தாத்தாக்களை கூட்டு வந்து இப்ப சேர்த்தாங்களா? அதே மாதிரி வேலை இல்லாத ராணுவ வீரர்கள் அப்பேற்பட்டவங்களை கட்சியில சேர்ப்பாங்க.
எக்ஸ்பைரியான இசையமைப்பாளர்கள், இப்படி சொல்லி எல்லாரையுமே இந்த மாதிரி எக்ஸ்பைரியான ஆட்களா கொண்டு வந்து கட்சியில சேர்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் காங்கிரஸே இவங்க நமக்கு வேலைக்கு ஆக மாட்டாங்க, Vijayatharani நமக்கு வேலைக்கு ஆக மாட்டான்னு கழட்டி விட்ட ஒருத்தரை தான் இன்னைக்கு இவங்க கட்சியில சேர்த்துட்டு அவங்க மூலியமா தாமரை மலர வைக்க போறாங்களாம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
Vijayatharani அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் Vijayatharani இன்னொரு கட்சிக்கு போக போறாங்க அப்படின்ற செய்தி வரது வழக்கம். ஏன்னா இவங்களுக்கு அப்பந்தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்தாதான் நமக்கு சீட்டு கொடுத்து இங்கே நிக்க வச்சிருவாங்க அப்படின்றதாலே இந்த பேச்சு எப்பவுமே எடுபட்டு இருக்கோம். 2016 பார்த்தோம்னா Vijayatharani அதிமுக பக்கம் போக போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் Vijayatharani பாஜக பக்கம் போக போறாங்க அப்படின்ற செய்தி எல்லாருமே பார்த்தோம். இப்பவுமே இந்த ஒரு வாரமாவே அப்படிதான் அங்க போவாங்க இங்க போவாங்க ஒரே ஜோக்கா ஓடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு வழியா போய் பாஜக போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க பாஜக போய் வேகமா போய் சேர்றது காரணம் என்ன தெரியுமா? வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியை Vijayatharani அவங்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க, நமக்கு தான் அந்த தொகுதி கிடைச்சிடும் அப்படின்ட்டு. கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் அது வசந்தன்கோ வசந்தகுமார் அவருடைய தொகுதி. அவரு அங்க 2019 ஜெயிச்சு எம்பியா இருந்தாரு. சமீபத்தில் கொரோனாவோட நேரத்தில் அவர் இறந்துட்டாரு. அப்ப அவர் இறந்த டைம்ல அந்த தொகுதி Vijayatharani கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு பார்த்த நேரத்துல காங்கிரஸ் கட்சி தலைமை என்ன செஞ்சாங்கன்னா, வசந்தகுமார் அவருடைய மகன் விஜய் வசந்த் அவருக்கு அந்த தொகுதியை கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி விஜய் வசந்துக்கு அந்த தொகுதியை கொடுத்தாங்க. விஜய் வசந்த் அங்க போட்டிட்டு எதிரில் போட்டியிட்ட பொன்னாரை விட அதிகமான ஓட்டுகள் வாங்கி அங்க பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சாரு. வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாம விஜய் வசந்த் அந்த தொகுதிக்கு உண்மையான சிறப்பான ஒரு எம்பியா செயல்பட்டு இருக்காரு. பல நலத்திட்டங்கள், அந்த மக்களுக்கு என்ன பிரச்சனாலும் ஸ்பாட்ல போய் களத்துல போய் நிற்கிறாரு. அப்போ அவர் அந்த தொகுதிக்கான ஒரு ஆள் அப்படின்னு அறிமுகமாயிட்டாரு. அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுமே கன்னியாகுமரி தொகுதி விஜய் வசந்துக்கு தான் ஒதுக்கப்படுது. அப்ப இங்கேயுமே விஜயதரணிக்கு ஒரு ஏமாற்றம், என்னடா அது இந்த நமக்கு இந்த கன்னியாகுமரியில சீட்டு தருவாங்கன்னு பார்த்தா அதுவும் தரலையே அப்படின்ற ஒரு ஏமாற்றம் ஒரு பக்கம். சரி, சீட்டு தான் தரல, காங்கிரஸ் தலைவருக்கான டைம் முடியுது, அப்ப அடுத்த காங்கிரஸ் தலைவர் நம்ம கேட்கலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருந்தாங்க. ஆனா அதுவுமே போச்சு. காங்கிரஸ் உடைய புதிய தலைவரா அண்ணன் செல்வ பெருந்தகை அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்திருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டான ஆளு. இனி உண்மையாலே தமிழ்நாடு காங்கிரஸ் இனி ஒரு எழுச்சி பெறுறதுக்கு அண்ணன் செல்வ பெருந்தகையோட பணி வந்து அதுல ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். ஏன்னா அண்ணன் செல்வ பெருந்தகை இதுக்கு முன்னாடி விசிகாவில் இருந்தாரு. திருமாவளவனுக்கு அடுத்த கை இடமா செல்வ பெருந்தகை இருந்த காலம் அப்பேற்பட்ட ஒரு இடம். விசிகாவில் எம்எல்ஏ பொறுப்பு வரைக்கும் இருந்து சட்டமன்றத்துடைய அவங்க கட்சிக்கான ஒரு தலைவர் பொறுப்புல இருந்தவர். அந்த அளவுக்கு அண்ணன் திருமாவளவன் மாதிரி ஒரு கொள்கை பிடிப்புள்ள ஒரு மனுஷன், பாஜகவை கொள்கை ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரு மனுஷன். அப்ப அப்பேற்பட்ட ஒரு செல்வ பெருந்தகை இன்னைக்கு காங்கிரஸ் தலைவராக வந்திருக்கிறது காங்கிரஸுக்கு மிகப்பெரிய ஒரு பலம் தான் சொல்லணும். அப்ப செல்வ பெருந்தகை அவங்களுக்கு தலைவர் பதவி கொடுத்ததால நமக்கு தலைவர் பதவியும் கிடைக்கல, எம்பி பதவியும் கிடைக்கல அப்படிங்கறதாலதான் அக்கா இப்ப வேகமா போய் பாஜக போய் சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப நல்லா பார்க்கணும், இங்க காங்கிரஸ்லயே உங்களுக்கு வேலை இருக்காது அப்படின்னு சொல்லி காங்கிரஸே கலட்டி விட்ட ஒருத்தவங்களை தான் இன்னைக்கு அவங்க பாஜக சேர்த்திருக்கிறாங்க.
இப்பேற்பட்ட ஒருத்தவங்களை சேர்த்துக்கிட்டு இந்த Vijayatharani யை வச்சுக்கிட்டு நாங்க வந்து அதிமுகவை காலி பண்ணிடுவோம், திமுகவை காலி பண்ணிடுவோம்னு சொல்லி ஒரே பிளாக்கா பிதர்கோபால் தான். Vijayatharani அக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய மேக்கப் சென்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எளிமையான ஒரு மேக்கப், அவங்க போடக்கூடிய லிப்ஸ்டிக்ல இருந்து அவங்க யூஸ் பண்ணக்கூடிய மேக்கப் வரைக்கும் ரொம்ப எளிமையா, ஒரு பெண் எவ்வளவு எளிமையா இருந்தா அவ்வளவு சிறப்பா இருப்பாங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான மேக்கப் பயன்பாடு உள்ளவங்க அவங்க.
இருங்க, ஆண்டி கிட்ட நான் சொல்றேன்.
சரி, திரும்ப திரும்ப அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாரு, பாஜக மலர வச்சிருவோம், அதான் 40க்கு 40 அடிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்றாங்களே, இவங்களுடைய கள நிலவரம் தான் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம போய் தேடி பார்த்தோம்னா கள நிலவரம் ரொம்ப பரிதாபமா இருக்குது. நேற்று கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம், அண்ணாமலை வந்து என் மக்கள் En man en makkal இந்த பயணத்தை வந்து இப்போ ஒரு வழியா முடிச்சிட்டார் இல்லையா. அவரும் 10 வாட்டி லீவு, அடிக்கடி லீவ் லெட்டர் போட்டுருவாரு, பஸ்ஸுக்குள்ளேயே நடந்துப்பாரு. இப்போ ஏற்பட்ட ஒரு வழியா முடிச்ச அந்த பயணம் கோயம்புத்தூர்ல முடிக்கிறாரு. முடிக்கக்கூடிய அந்த பயணத்துக்கு முடிவுரை எழுதுறதுக்காக மோடிஜி வேற இப்போ வர இருக்கிறார் இல்லையா. இதுக்காக கோயம்புத்தூர்ல பல இடங்கள்ல பேனரு, போஸ்டர் அது இதுன்னு அடிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு அடிக்கப்பட்ட ஒரு போஸ்டர்ல அண்ணாமலையோட போட்டோ கூட இல்லாத அளவுக்கு தான் அங்க போஸ்டர் அடிக்கப்படுது. Vanathi srinivasan ஒரு ரவுண்டா போட்டோ, வானதி சீனிவாசனுடைய உருவம் பெரிய அளவில் வைக்கப்பட்டிருக்கு, மோடி போட்டோ, எல்லா போட்டோ இருக்கு. அந்த போஸ்டர்ல அண்ணாமலையோட போஸ்டரே இல்லை. அந்த போஸ்டர்ல சேவகியே வருக அப்படின்னு சொல்லி வானதியை தான் வரவேற்கிறாங்க. ஒரு கட்சி தலைவர் அண்ணாமலை அவருடைய போட்டோவை கூட போடாத அளவுக்கு தான் அண்ணாமலைக்கு அவங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மரியாதை. ஆனா அங்க மரியாதை யாருக்குன்னா வானதி சீனிவாசனுக்கு சேவகியே வருகன்னு வரவேற்பு நடக்குது.
வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா.
சொந்த கட்சிக்காரனே மதிக்கல, இதுல இவங்க அடுத்த முதலமைச்சராம். அப்புறம் இந்த மாதிரி எல்லாருமே கலாய்க்கிறாங்க, ஒரு போஸ்டர் கூட சொந்த கட்சிக்காரனே மதிக்காம போஸ்டர் கூட போட்டோ கூட போட மாட்டாங்களே அப்படின்னு இதை பத்தி எல்லாரும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. தெரிஞ்சோன்னே உடனே அவசர அவசரமா பக்கத்துல இருக்க ஜெராக்ஸ் கடைக்கு போயிட்டாங்க. ஏப்பா ஒரு போட்டோ ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லி ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்து அந்த இடத்துல ஒரு ஓரத்துல குட்டியோண்டு அண்ணாமலையோட போட்டோ ஒட்டி வச்சுட்டு இந்த அளவுக்கு அப்படி அந்த ஏதாவது தூக்கி போடுவாங்களே அந்த மாதிரி அந்த போட்டோ தூக்கி போட்டிருக்கிறாங்க.
இந்தாங்க ஐடியா.
இதையும் தாண்டி இங்க பாஜக வளர்ந்துருச்சு, அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாரு, 40க்கு 40 அடிச்சிருவோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னா அதுல இவங்க ஒரு ஸ்டாண்டா இருக்கணும். இவங்களே அதை நம்பல. இப்ப பார்த்தோம்னா பாஜகவை சேர்ந்த எந்த தலைவருமே இந்த தேர்தலில் நிக்கல. இவங்க சொல்றாங்கல்ல நாங்க 40க்கு 40 ஜெயிச்சிரும் அப்படி இப்படின்னு, இவங்களுடைய பேச்சில் உண்மையா இருந்தா இவங்க வந்து களத்துல தேர்தலில் நிக்கணும். பாஜகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் ஒருத்தர் கூட இந்த தேர்தலில் நிக்கல. அண்ணாமலை கேட்டா இல்ல நான் இந்த தேர்தல் வந்து எனக்கான தேர்தல் இல்லைங்கண்ணா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை எஸ்கேப்பு. எல்முருகன் வந்து நிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. எல்முருகன் நீலகிரி மாதிரியான இடங்கள்ல நின்று ஆ ராசாவுக்கு நான் எதிராக நிக்கிறேன் அப்படி இப்படிலாம் சவுண்ட்லாம் விட்டாப்ல. அப்புறம் கள நிலவரம் இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இல்ல நான் நீங்க பேசிட்டே இருங்களேன், இந்த வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நான் இந்த தேர்தலில் நிக்கல, நான் வந்து ராஜ்யசபா வாங்கிக்கிறேன், தேர்தலில் நின்று ஜெயிச்சு எதுக்கு லோக்சபா, நம்ம தேர்தலில் நிக்காம டைரக்டா ராஜ்யசபா போயிடலாமே அப்படிங்கிற மாதிரி எல் முருகன் இப்ப பேக் வாங்கிட்டு ராஜ்யசபாவை நோக்கி போயிட்டாரு. இப்படி உங்க கட்சியோட முக்கிய தலைவர்களே பின்வாங்கி ஓடிட்டாங்க. இந்த இடத்துல தமிழ்நாட்டுல நம்ம நின்றா 5 பைசாக்கு போனி ஆகாது, நின்றா படுதோல்வி தான் சந்திக்க முடியும் அப்படின்ற இவங்களுக்கு தெரியும். ஆனா வாய் மட்டும் பேசுறது என்னன்னா, நாங்க அப்படி கிழிச்சிருவோம் இப்படி கிழிச்சிருவோம்னு சொல்லி வாய் மட்டும் பேசுறது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
இது எல்லாத்தையும் தாண்டி மக்கள் மத்தியில பாஜகவுக்கு ஒரு பேர் எப்படி இருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா, திருப்பூர் மாதிரியான பல இடங்கள்ல அங்க போய் கடைக்காரவங்கள்ட்ட மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மோடிஜி வராப்புல, மோடிஜி வராரு, அதனால நிதி வசூல் கொடுங்க, பிரம்மாண்டமா நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண போறோம், நிதி வசூல் கொடுங்கன்னு சொல்லி பல கடைகள்ல போய் நிதி வசூல் கேட்கறது, தராத பட்சத்துல மிரட்டி வாங்கக்கூடிய காரியங்களை ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தம் மக்கள் கிட்டயும் உங்களுக்கு நல்ல பேர் கிடையாது. சரி, உங்க கட்சியிலேயாச்சும் நல்ல பேர் இருக்குதான்னு பார்த்தா சொந்த கட்சிக்காரனே போட்டோ கூட அடிக்க மாட்டான். இல்ல தேர்தலையாச்சும் வந்து இவங்க நிப்பாங்களா தலைவர்கள் அப்படின்னா சொந்த கட்சியோட தலைவர்களே இல்ல நான் போட்டிக்கு வரலன்னு சொல்லி போகக்கூடிய நிலைமை. இப்படி ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு தான் நாங்க தாமரை மலர் வச்சிருவோம் அப்படின்றாங்க. அதனால Vijayatharani இல்ல வினு சக்கரவர்த்தியே வந்தாலும் உங்களுக்கு வேலை ஆகாது.
வேட்டை பராக்.